தெரிந்த மருத்துவம் தெரியாத ரகசிய நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சென்னையில் பிரபல எழுத்தாளர் தமிழ்வாணன் மணிமேகலை பிரசுரம் நடத்திய 6 எழுத்தாளர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. தலா 10,000 ரூபாய் பரிசு பெற்றார்கள். 3 பெண் எழுத்தாளர்களும் 3 ஆண் எழுத்தாளர்களும் பரிசு பெற்றார்கள். அந்த பரிசளிப்பு விழாவில் நானும் கலந்து கொண்டேன். அதனுடைய நிகழ்ச்சியை உங்களுக்கு காணொலியில்
விற்கிறவங்க இந்த நாக்கா
அளித்தல் போன்ற அரிய விஷயங்களை 23 ஆண்டுகளாக செய்து வருகிறார்கள். பெரியவர் ஹபீபுல்லா அவர்கள் மறைவுக்கு பிறகு அவருடைய மகன் நூர் முகமது அவர்கள் இந்த நிகழ்ச்சியை எடுத்து அருமையாக நடத்தி கொண்டிருந்தார். அவரும் மறைந்த பிறகு அவருடைய மகன் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி பரம்பரை பரம்பரையாக இந்த மனிதநேய விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக அளித்தல் போன்ற அரிய விஷயங்களை 23 ஆண்டுகளாக செய்து வருகிறார்கள்.
லேனா தமிழ்வாணனுடன் மேலும் ரவி தமிழ்வாணன் அவர்களுடன் கலந்துரையாடினேன். பரிசு பெறும் எழுத்தாளர்கள் பெண் எழுத்தாளர்கள் சிறப்பாக சுமார் 5-6 புத்தகங்கள் எழுதப்பட்டவர்கள். இவர்கள் எழுதி இப்போது சிறந்த எழுத்தாளர்களாக பரிசு பெறுகிறார்கள். இந்த நண்பருக்கு நான் பரிசு கொடுத்தேன். இவர் தான் வாங்கிய 10,000 ரூபாயை அடுத்த புத்தகத்துக்காக அட்வான்ஸாக மணிமேகலை பிரசுரத்திடம் கொடுத்து விட்டார். இவர் ஒரு முன்மாதிரி. நானும் பரிசு பெறுவேன், இதுபோல் தருவேன் என்று அன்று நான் நினைத்து கொண்டேன். எனவே இப்படிப்பட்ட எழுத்தாளர் மத்தியில் நான் அன்றைய தினத்தை கழித்தேன். இது அனைவருக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும். எழுத வேண்டிய எண்ணம் உள்ளவர்கள் எழுதலாம். சிறப்பாக மணிமேகலை பிரசுரம் அதற்கு ஏற்பாடு செய்கிறது. மேலும் லேனா தமிழ்வாணனின் சிறப்பான கருத்துரை கேட்டோம். ஆனால் ஒலியில் அந்த ஒளி பண்ணும் பொழுது, ரெக்கார்ட் பண்ணும் பொழுது அவருடைய அந்த கருத்துரை ரெக்கார்டாகவில்லை. அதுதான் துரதிருஷ்டம். இருந்தாலும் பாருங்கள், 6 பரிசு பெற்றவர்களை காணுங்கள். மேலும் விடை பெற்று கொண்டு லேனா தமிழ்வாணன் மற்றும் ரவி தமிழ்வாணனுடன் பேசிவிட்டு புறப்பட்டேன். அப்படிப்பட்ட அழகான நிகழ்ச்சியை நீங்களும் பார்க்க வேண்டும் என்பதற்காக இதை ஒளிபரப்பினேன்.
பால் தருவாள், நம் அனைவருக்கும் பால் தருவாள், தாய்ப்பாலுக்கு நிகரான பால் தருவாள், தேங்காய் பால் தருவாள். மூவேந்தர் ஆண்ட முத்தமிழ் வாழும் நம் நாட்டில் முக்கனியை இவளின்றி யார் தருவாள்? பாடும் குயிலுக்கும் ஆடும் மயிலுக்கும் தாவும் அணிலுக்கும் இவள் தான் தாய், அடைக்கலம் தரும் தாய். நம் வாழ்வில் விருந்தும் மருந்தும் இவளின்றி இங்கேது. உணர்ந்திடு மனிதா, நீ வாழ இரு கண், இரு செவி, இரு கைகால்கள் இருந்தால் போதாது, இரு மரம் வேண்டும் உன் வீட்டில், உன் வயல்காட்டில். இருந்திட வாழ்ந்திடலாம் இந்நூறாண்டு. இனி உன் தாயுடன் இயற்கை தாயும் காத்து வாழ்ந்திடு, நீ வாழ்ந்திட. நன்றி, வணக்கம்.